பேரை கூப்பிடு, ஆளுக்கு 100 ரூபா கொடு, நாங்க ஆளுக்கு ஒரு 100 100 ஓதிடுவோம், ஒரு ஆளுக்கு 200 ஓதிடுவோம், 100 ரூபா கொடு, பணக்காரன் ஆயிடலாம். நாங்க விஷயம் வணங்குதா? பணக்காரன் ஆவலாம், யார் ஆவலாம்? ஓதுற ஆளு ஆவலாம். இது மாதிரி 10 வீட்டுல சலாத்து ஏற்படுத்தினாங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும்ல, பணக்காரன் ஆகலாம். அப்ப இந்த மாதிரியா சொல்றாங்க பாருங்க. இதை நாங்கள் மறுக்கிறோம். எதுக்கு மறுக்கிறோம்? நிறைய காரணம், ஒன்னு ரெண்டு காரணம் இல்ல. என்ன காரணம் கேட்டா, ஃபர்ஸ்ட் காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஸலவாத்து சொல்லுங்கன்னு Quran ல ஆர்டர் வந்துருச்சு. சஹாபாக்களுடைய தாய்மொழி அரபி. நமக்கு வந்து அரபி தெரியாம இருக்கலாம். அபூபக்கருக்கு அரபி தெரியுமா தெரியாதா? தெரியும். உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருக்குமே தெரியும். எல்லா சஹாபாக்களுக்குமே அரபி தெரியும். அவங்களாவே இந்த ஸலவாத்தை அவங்களா உண்டாக்கிடலாம்ல. அல்லாஹ் கட்டளையிட்டவுடனே அவங்களாவே அரபு மொழியில உண்டாக்கி ஸலவாத் சொல்லியிருக்கலாம். சொல்லல. என்ன பண்றாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, கைஃபனு சல்லி அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மீது நாங்கள் எப்படி ஸலவாத்து சொல்வது? ஸலவாத்து சொல்லுங்க அல்லாஹ்ட்ட இருந்து உத்தரவு வந்த உடனே சஹாபாக்கள் அவங்களா கற்பனை பண்ணல, அந்த அதிகாரம் தங்களுக்கு இல்லைன்னு விலகி வச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன கேட்கிறாங்க, நாங்க எப்படி உங்களுக்கு ஸலவாத்து சொல்றது விளங்கலையே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதான் முறை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸலவாத்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் உத்தரவு போடுறான். எப்படி சொல்றதுன்னு சஹாபாக்கள் விளக்கம் கேட்கிறாங்க. இப்படி சொல்லணும்னு ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுத்து விட்டாங்க. அதை ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம சொல்லிக்கிட்டும் இருக்கிறோம். எல்லாம் சொல்றோமா இல்லையா? அத்தையாத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் அந்த ஸலவாத்தை நம்ம ஓதிக்கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். தொழுகிற எல்லாருமே அந்த கட்டளையை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஸலவாத்து என்பது ரசூலுல்லாஹ் உன்னை கற்று தந்திருக்கும் பொழுது அதை ஓத சொன்னா மனசு ஆறி போயிரும். நீ எதுக்கு புதுசா உண்டாக்குன? நீனா இந்த ஸலவாத்து யாரு சொல்லியிருந்தா உனக்கு? அல்லாஹும்ம சல்லி ஸலாத்தன் காமிலத்தன் சல்லிம் சலாமன் தாமன்ங்கிறீங்களே, இது யாரு Quran ல இருக்குதா? ரசூலுல்லாஹ்வுடைய வாயில இந்த சொல்லு வந்துச்சா? எப்போவாச்சும் அபூபக்கர் ரலியல்லாஹு உண்டாக்குனாங்களா? உமர் ரலியல்லாஹு உண்டாக்குனாங்களா? இத உஸ்மான் ரலியல்லாஹு உண்டாக்குனாங்களா? அலி ரலியல்லாஹு உண்டாக்குனாங்களா? நாலு இமாம் நாலு இமாம் மக்களை ஏமாத்துறாங்களே, அந்த நாலு இமாம்ல யாராவது உண்டாக்குனாங்களா இத? எல்லாம் ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி உண்டாக்குனாங்க. இதுக்கெல்லாம் ஒரு 1000 வருஷமா கிடையாது. இந்த ஸலவாத்து உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்ப 1000 வருஷத்துக்கு பின்னாடி தான் இதெல்லாம் உண்டாகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு 1000 வருஷத்துக்கு பின்னாடி நிறைய சரக்கு சேர்ந்து போச்சு. அதை களை எடுக்கிற வேலையைத்தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த 400 வருஷமா நுழைஞ்சு விட்ட அனாச்சாரங்களை காலி பண்ணிட்டு 1000 வருஷத்துக்கு முந்தி இருந்தாங்களே பியூர் முஸ்லிம்கள், அந்த மாதிரி கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கமே தவிர மார்க்கத்துல சீரழிவு ஏற்படுத்துறதுக்காக வரல, சீர்திருத்துவதற்கு வந்திருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த செலவாத்தை எதுக்கு மார்க்கம் வழங்குதா? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கும், நீ எதுக்கு உண்டாக்கணும்?
அடிப்படை தான் ஃபர்ஸ்ட் ஒன்னு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, ஒரு வணக்கம் இருந்தால் அந்த வணக்கத்தினுடைய நன்மை ஆகிரத்து சம்பந்தமா தான் இருக்கணும். ஒரு ஆள்கிட்ட போய் தொழுதா பணக்காரன் ஆகலான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. நீங்க நோன்பு வைங்க வச்சு பாருங்க, பெரிய அல்லா கொட்ட ஒன்று கொட்டுவான்னு சொல்லக்கூடாது. நோன்பு வைக்கிறது பணக்காரன் ஆகுறதுக்கு இல்ல, தொழுவுறது பணக்காரன் ஆகுறதுக்கு இல்ல. செலவாத்தே ஓதுறோம், எதுக்கு பணக்காரன் ஆகுறதுக்கா? இல்ல. செலவாத்து ஓதி தொழுது நோன்பு வச்ச சஹாபாக்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்ல. நம்ம எல்லாம் எத்தனை சட்டை வச்சிருக்கிறோம், ஒரு சட்டைக்கு மேல இல்லாத சஹாபாக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க தொழுதாங்க, அவங்க நோன்பு வச்சாங்க, அவங்க ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு இல்லாட்டாலும் அவங்களுக்கு உழைச்சி தர்மம் செஞ்சாங்க, மக்களுக்கு வாரி வாரி வழங்கினாங்க, எல்லா நல்ல காரியம் செஞ்சாங்க. ஆனால் காசு கொடுக்கல, பணத்தை கொடுக்கல. அப்ப இபாதத்துக்கும் காசு பணத்துக்கு சம்பந்தம் இல்ல. இதுதான் Islam த்தினுடைய கோட்பாடு. அதனாலதான் ஃபிரௌன் மாதிரியான ஆட்களுக்கு கூட அல்லாஹ் காசை கொடுத்தான். டாடா பிர்லா கொடுக்கலையா? அவங்க எல்லாம் என்ன பெரிய தொழுது நோன்பு வச்ச ஆட்கள்? அவங்க எல்லாம் யாருக்கு வேணாலும் கொடுப்பான், அல்லாஹ் காசை கொடுப்பான். புர்ண சுல்தானும் கொடுப்பான், பில் கேட்ஸும் கொடுப்பான், முஸ்லிமா இருக்கிற இவருக்கும் கொடுப்பான், முஸ்லிமா இல்லாத அவருக்கும் கொடுப்பான். அந்த ரிசுக்குக்கும் செல்வத்துக்கும் தீனுக்கு சம்பந்தம் கிடையாது. இதை வச்சு ஒருத்தர் நல்லவர் கெட்டவர்னு தீர்மானிக்க இயலாது. அப்ப வணக்க வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆகிரத்துடைய நன்மைக்கு தான் செய்யணுமே தவிர பணத்துக்கு செய்யக்கூடாது. இவன் என்ன பண்றான்? தொழுவாதவன் கூட செலவாத்து நிறைய ஓதுறான். எதுக்கு ஓதுறான்? காசுக்கு. நம்மளை எப்படி ஆக்கிட்டான் பாத்தீங்களா? ஆகிரத்துக்காக உள்ள இந்த மார்க்கத்தை துன்யாவுக்குரியதா ஆக்கிவிட்டாங்க. அப்ப நீ செலவாத்து நாரியா விட்டுருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த செலவாத்தை நீ ஓதுனாலும் பணக்காரனாக சொன்னா கிடையாது மார்க்கத்துல. இன்னும் கீழே கூட போகலாம், அங்கதான் சவாப்பு கிடைக்கும். நீ ஓதிய செலவாத்து, Quran, திக்ரு, தஸ்பீஹ், தொழுகை, நோன்பு, இன்னும் பிற வணக்கங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதனுடைய கூலி அங்கதான். இங்க உள்ளதுக்கு அல்லாட்ட ஒரு கொசு ரெக்க மரியாதை கூட கிடையாது. ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு என்ன மரியாதை? அந்த மரியாதை கூட மொத்த துன்யாவுக்கு அல்லாட்ட கிடையாது. இது அள்ளி யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க, பெரிய விஷயமே கிடையாது. அல்லாவுக்கு அல்லாவே இல்லைங்கிறவன பணக்காரன் ஆக்குவான். ஏழு அல்லா இருக்கிறா சொன்னவன அதோட பணக்காரன் ஆக்குவான். ஒரு அல்லான்னு சொன்னவனு சோத்துக்கு இல்லாம அல்லா கஷ்டப்பட வைப்பான். அதனால இந்த அடிப்படையே தப்பு, இவர்கள் போதிக்கிற அடிப்படை தப்பு. பணக்காரன் ஆகுறதுக்கு செலவாத்துன்னு கொண்டா நிப்பாட்டாங்களே, கடைசியில் என்ன ஆகும்? 4 வருஷம் ஓதி பார்ப்பான், பணக்காரன் ஆக மாட்டான், தீன் மேலே நம்பிக்கை இருக்க ஓடிப்பிடுவான். நீ போய் சொன்னீல, 4 வருஷம் ஓதுவான் செலவாத்தினாரியா, செலவாத்தினாரியா ஓதாத சவுதி அரேபியால பணக்காரனா இருக்கிறாங்க, நம்ம ஓதிக்கிட்டு இருக்கிற நம்ம பிச்சைக்காரனா இருக்கிறோம், இது மார்க்கம் பொய்ப்பா, சரியில்லைப்பா, மார்க்கமே சும்மா டூப் விடுறாங்க அப்படின்னு நினைச்சான்னு சொன்னா அது டேஞ்சரா இல்லையா? எதுக்கு மார்க்கம் சொல்லாத ஒண்ணு ஆசை காட்டுற?
மார்க்கம் உத்தரவாதம் கொடுத்தா ஆசை காட்டு, மார்க்கம் உத்தரவாதம் கொடுக்காத, உத்தரவாதம் கொடுக்க நான் யாரு நீங்க யாரு, வேற யாருக்கு எந்த அதிகாரம் இருக்கு? இதனால செலவாத்து நிறைய வேணாங்கிறோம். இதனால மட்டும்தான் வேணாங்கிறோமா? இல்ல, அர்த்தம் தப்பா இருக்கு. மூணாவது காரணம் அர்த்தம் என்ன? தன்ஹொல்லு பிகில் உக்கதுங்கிறான், ரசூலுல்லாஹ்னாலதான் முடிச்சுகள் அவிழுங்கிறான். தன் பிகில் குரப், கஷ்டங்கள் அவர்களால் விலகும்னு சொல்றான். ஒத்துக்குலாபிகள் ஹவாயிஜு, தேவைகள் அவர்களால் தான் நிறைவு செய்யப்படுங்கிறான். யுஸ்தஸ்கள் கமாமு பிவஜிஹில் கரீம், அவங்களாலதான் மழையே பெய்யுதுங்கிறான். இப்படி சிற்கான இணை வைக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாசகங்கள் எல்லாம் அந்த சலவாத்து நாரியாவுல இருக்குது. இதுக்காக வேண்டி இந்த சலவாத்து நாரியா ஓதாதப்பா, இது மார்க்கத்துல இல்ல. உனக்கு ஆசையா இருந்தா விருப்பமா இருந்தா உன் நேரத்தை பூரா செலவழிச்சு ரசூலுல்லாஹ் சொன்ன செலவாத்தை ஓதிக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் நடக்கும் போதும் போகும் போதும் வண்டியில போகும் போதும் ஓதிட்டேரி. வீண் பலாய் பித்தனா பேசுறது போல ஓது, நிறைய நன்மை கிடைக்கும். இது எதுக்கு மனுஷன் உண்டாக்குன கற்பனையை ஓதுற, மனுஷனா இட்டு கட்டின எதுக்கு ஓதுற, சிற்கான வார்த்தைகளை எதுக்கு நீ ஓதுற அப்படிங்கறத தான் முக்கியமான காரணமா நாங்க மறுக்கிறது சொல்றோம். விளங்கிருச்சா? ரசூலுல்லாவை நாங்கள் மதிக்கிறது இல்லைங்கிறது இந்த ரெண்டு தாங்க. ஒண்ணு மௌலுது, இன்னொன்னு போலி செலவாத். செலவாத் இல்ல, போலி செலவாத். மூணாவது காரணம் என்ன தெரியுமா? இந்த மீலாது விழான்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க, அது இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். பாத்தீங்களா, அவங்களுக்கு பிடிக்காதுங்க, ரசூலுல்லாஹ் பிடிக்காதுங்க, ரசூலுல்லாஹ்னா பிடிக்காது. பாத்தீங்களா, மீலாது விழா வணங்குறாங்க. மக்களுக்கு என்ன செய்யும்? ஆமா ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள் விழா வேணாங்கிறாங்களே அப்படிங்கும்போது மக்கள் என்ன நினைக்குவாங்க, சரிதான் ரசூலுல்லாஹ் பிடிக்காது இவங்களுக்கு, மீலாது விழா வேணாங்கிறாங்களே, அதுக்கு வேண்டி வேணாங்கிறோம். இல்ல, வேணான்னு சொல்றது உண்மை. காரணம் நீங்க சொல்ற காரணம் இல்ல. என்ன காரணத்துக்கு வேணாங்கிறோம்? முதல் காரணம், Islam த்தில் பிறப்பு என்பதை அடிப்படையாக வைத்து யாருக்கும் சிறப்பு கிடையாது. பிறக்கிறது நானா செஞ்ச வேலையா? நானா பிளான் பண்ணி திட்டம் போட்டு இந்த தாய்க்கு இந்த தகப்பனுக்கும் இந்த கலர்ல இந்த கணத்துல பிறக்கணும்னு தீர்மானிச்ச நான் வந்தேன். எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம் பிறந்தது. எது என்னோட சம்பந்தம் உள்ளது? நான் நிக்கிறது என்னோட சம்பந்தம் உள்ளது, நான் பேசுறது என்னோட சம்பந்தம் உள்ளது, நான் செய்யற தீமைகள் என்னோட சம்பந்தம் உள்ளது, நான் செய்யற நன்மைகள் என்னோட சம்பந்தம் உள்ளது. நான் பிறந்தது எனக்கு என்ன சம்பந்தம்? ஒருத்தன் பிறக்கிறான், அவன் அவனா தீர்மானிச்சுட்டு வர்றான், அதை கொண்டாடு. அவன் தீர்மானிக்கவே இல்லையே. ஒரு குழந்தை பிறக்குன்னா அதுக்கு என்ன, அதுல என்ன முயற்சி இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்ப இதை கொண்டாடக்கூடாது, இது அறிவுக்கு ஏற்றது கிடையாது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தான் தெரியும், ரசூல் இஸ்லாமிய ஆண்டுன்றீங்களா, ஹிஜ்ரி. இஸ்லாமிய ஆண்டு என்ன? ஹிஜ்ரி ஆண்டுங்கிறீங்க. கிபின்னு சொல்றோம்ல, கிபின்னா என்ன? கிறிஸ்துவுக்கு பின். கிபி கிபிங்கிறாங்கல்ல, கிபின்னு சொன்னா கிபி 2002 என்ன அர்த்தம்? கிறிஸ்துவுக்கு பின் 2002 வருஷம் ஆச்சு. இயேசுநாதர் பிறந்து, ஈசா நபி பிறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 2002 வருஷம் ஓடி போச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப ஹிஜ்ரிங்கிறம ரசூலுல்லாஹ் பிறந்து 1400 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தமா? என்ன அர்த்தம் அதுக்கு?
பிறந்துண்டு இல்ல. இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டு எப்ப ஆரம்பிக்குதுன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 53வது வயசுல ஆரம்பிக்குதுங்க. இஸ்லாமிய ஆண்டு எப்ப ஆரம்பிக்குது? ரசூலுல்லாஹ் பிறந்த வருஷத்துல இஸ்லாமிய வருஷம் ஆரம்பிக்கல, பிறந்து 10வது வயசுல ஆரம்பிக்கல, பிறந்து 20வது வயசுல ஆரம்பிக்கல, பிறந்து 40வது வயசுல ஆரம்பிக்கல. நபி ஆனாங்களே அப்ப கூட இஸ்லாமிய ஆண்டு ஆரம்பிக்கல. ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களே மக்காவில இருந்து அடி உத வாங்காம 53வது வயசுல விரட்டப்பட்டு மதீனாவுக்கு பயணம் போனாங்களே, அதான் முதல் வருஷம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறதா இருந்தா, வயசு தெரிஞ்சுக்கிறதா இருந்தா ஹிஜ்ரி வருஷத்தோட 53 கூட்டணும். ஹிஜ்ரி வருஷத்துல எவ்வளவு கூட்டணும்? 53 கூட்டினாதான் வயசு தெரியும், ரசூலுல்லாஹ் எப்ப பிறந்தாங்கன்னு தெரிய முடியும். அப்ப நம்ம இஸ்லாமிய வரலாறு பிறப்பிலிருந்து ஆரம்பிக்கலையே, ஒரு காரியம் ஒரு தியாகத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் பிறந்ததுல இருந்து நம்ம கொண்டு வரவே இல்லை. அப்படி ஒரு முன்மாதிரிய ரசூலுல்லாஹ் கற்று